வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை எல்லாரும் பார்க்கறதுக்கு. வந்ததுக்கு ரொம்ப thanks. நான் ஸ்டார்ட் பண்ணணும்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா கோயம்புத்தூர்ல நான் ஒரு 14 வருஷம் கழிச்சிட்டு வரேன். ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் படம் உழவன் இங்கே தான் ஷூட்டிங். அதான் என்னோட தமிழோட படத்துக்கு கெரியருக்கு ஸ்டார்டிங்காக இருக்குது. அப்படியே இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது அதுவும் ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூர்லேருந்து, லைக் இது செகண்ட் ஸ்டோர், பட் இருந்தாலும் நான் ஃபர்ஸ்ட் ஸ்டோருக்கு வர முடியாமல் போச்சு. செகண்ட் ஸ்டோர் என்னோட ஸ்டார்டிங் கோயம்புத்தூரில் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. I feel it's already successful because as my career is successful from கோயம்புத்தூர்லேருந்து சக்ஸஸ் ஆனது, அப்படியே பிஸ்னஸ்லேயும் சக்ஸஸ் ஆகும்னு நான் வேண்டிக்கிறேன்.
அதே போல
அவர்களோட மேஜிக் ஹோம் நான் கனடாவில் 93ல் ஸ்டார்ட் பண்ணினான். இது 31ஆவது வருடம். அப்போ நான் 2010ல் மேரி பண்ணி நாங்கள் அங்கே செட்டில் ஆகிட்டோம். அப்போ நான் இவங்களை விட்டுட்டு போவேன் வீட்டில். ஒரு ஒன் மந்தில் சொன்னாங்க, நான் எனக்கு போரிங்காக இருக்குது, நானும் வர போகிறேன், கம்பெனி வர போகிறேன், அவங்களே சொல்லுவாங்க அதை.
போறீங்க
இப்போ அதுலேருந்து அண்டையிலேருந்து இவங்க எப்பவும் சொல்லுவாங்க, இந்தியாவுக்கு இந்த ப்ராடக்டை கொண்டு போகணுமெண்டு. நாங்கள் எங்களோட சக்ஸஸ் வந்து அங்கே 31 இயர்ஸாக பண்ணுறோம்னா அதுக்கு காரணம் எங்களோட ப்ராடக்ட். அதாவது மொடியில் ஃபிக்சர்ஸ் ஃபர்னிஷிங்கன்னு சொன்னால் நாங்கள் லீடிங் அங்கே. அது எங்களோட பிக்கஸ்ட் மார்க்கெட்டிங் வந்து எங்களோட கஸ்டமர்ஸ் ரெஃபரன்ஸ். நாங்கள் எவ்ரி சிங்கிள் கஸ்டமரையும் மேக் ஷூர் பண்ணுறது அவை டோட்டலி ஹாப்பியாக இருக்குது. அதால் 31 வருஷம் அதை செய்கிறோம். இப்போ அதையே நாங்கள் இப்போ இந்தியாவுக்கும் கொண்டு வரோம். நாங்கள் அக்டோபரில் வந்து சென்னையில் ஸ்டார்ட் பண்ணோம் ஃபர்ஸ்ட் ஸ்டோர். ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு, பயங்கர ஹாப்பி அந்த சக்ஸஸ். அதுக்கு அப்புறம் நாங்கள் அது ஒரு ஸ்டார்ட் பண்ணி, ஓகே ஒரு ஸ்டோர் ஸ்டார்ட் பண்ணுவோம், இப்போ அடுத்த வருஷம் என்னென்னு பார்ப்போம், அதுக்கு அடுத்தது என்னோட பார்ப்போம்ட்டு. ஆனால் அது இந்த சக்ஸஸை பார்த்துட்டு எங்களோட வைஸ் பிரசிடென்ட் கணேசன் உடனே சொன்னார், இது நாங்கள் டிலே பண்ணல, அது உடனே நாங்கள் இதை எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு.
30 ஸ்டோர்ஸ் In one year.
அதான்
ஆல் ஓவர் இந்தியா மொத்தத்தில் 30 ஸ்டோர்ஸில் பிளான் பண்ணியிருக்காங்க.
இந்த எக்ஸ்பேன்ஷனுக்கு.
எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
ஸோ அது ஒரு இப்போ இதுங்கட ரெண்டாவது ஸ்டோர்ஸ். அப்போ இதுவரை நாங்கள் சென்னையில் வந்து இருந்த ஆக்கள ஃபவுண்டே கஸ்டமர்ஸின் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வச்சு இது தொடங்கியிருக்கிறோம். அதை அடுத்தது வந்து Bangalore, right?
Bangalore,
Bangalore would be the next one.
அப்புறம் கொச்சி, அப்புறம் ஹைதராபாத், விஜயவாடா, அப்படியானே போய் எல்லா இடத்துலையும் பிளான் பண்ணிட்டுருக்கோம். அண்ட் என்னோட இது 17 வருஷம் மூவியில் இருந்தேன். 2009 தான் லாஸ்ட் என்னோட மூவி. ஸோ அதுக்கப்புறமா வந்து ஒரு 14 வருஷம் மூவியில் பண்ணவே இல்லை. ஸோ இந்த 14 வருஷத்தில் நான் அங்கே போய் வீட்டில் போர் அடிக்கும் எனக்கு. சரிக்கா, என்ன மகாராணி மாதிரி தான் வச்சுருக்காங்க, பட் இருந்தாலும் போர் அடிக்கும் எனக்கு. ஸோ இவரோட ஆஃபீஸ்க்கு போவேன். ஆஃபீஸ்க்கு போய் அவரோட லாஞ்சில் உட்காருவேன். அங்கேயும் போர் அடிக்கும். ஸோ அப்படியே ஆஃபீஸை சுற்றி பார்ப்பேன். பின்னுக்கு ஃபேக்ட்ரிக்கு போவேன். அப்படியே கிச்சன் எல்லாம் பார்த்துட்டு அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, கிச்சனுன்னா இங்கே நம்ம அம்மா சமைக்கிறது, நம்ம சாப்பிட்றது, எப்பவும் போவோம், தேவையானதாக போவோம், இல்லாட்டி இது. பட் அங்கே உலகமே கிச்சன். அவங்களுக்கு எவ்வளோ இதான் உலகம். கிச்சனில் ஒரு ஒரு என்னென்ன எப்படி யூட்டிலைஸ் பண்ணுவாங்க, எப்படி கேபினெட்ஸ் பண்ணுவாங்க, எப்படி எல்லா பிளேஸ்மெண்ட்ஸ் இருக்கும், இது எல்லாமே எப்படி பண்ணுறது எல்லாமே நான் பார்த்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது. எனக்கு ஃபுல் டைம் அங்கே ஒன்றும் வேலை இல்லை. ஸோ நான் இவர்கிட்ட கேட்டேன், நான் படிக்கலாமா, நான் எனக்கு கற்றுக் கொடுங்கன்னு கேட்டேன். ஸோ என்னதான் ஃபஸ்ட்டு கொண்டு போய் நான் கற்றுக் கொடுங்கன்னா எனக்கு ஏதோ 4-5 பேரை வச்சு பண்ணுவாங்கல்ல, இல்லை போய் ஃபேக்ட்ரியில் போட்டாங்க, இங்கே தான் கற்றுக்கணும்னு சொல்லி. பட் அங்கே ஜான் பிச்சாடியன்னு சொல்லி ஒரு இத்தாலியன் டிசைனர் இருந்தாங்க. அப்போ அவங்க கீழே தான் நான் ட்ரெயினாக இருக்கேன். அவர் நல்ல பொறுமையாக சொல்லி கொடுத்தாங்க எனக்கு எல்லாம். ஸோ அதுக்கப்புறமா அங்கே நான் பார்த்தது என்னென்னா, லைக் அது அமெரிக்கன் கிச்சனுன்னா இவங்களதெல்லாம் அமெரிக்கன் பிராண்ட். பட் நான் போன அப்புறம் நம்ம இந்தியன் கிச்சனில் விமன் என்னென்ன ஃபேஸ் பண்ணுவாங்க, எங்கள் அம்மா எல்லாம் சமைக்கும்போது, அக்கா சமைக்கும்போது நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த அமெரிக்கன் கிச்சனில் போய் நான் இந்தியன் குக்கிங், இந்தியன் எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னது நான் ஒரு கிச்சன் நான் டிசைன் பண்ணிக்கிட்டேன் என்னோட வீட்டுக்கு. ஸோ அது ரொம்ப பிடிச்சிருக்கு இவருக்கு. பிடிச்ச உடனே சொன்னார், நீ உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது இதில், ஏன் நீ பண்ணக்கூடாது? அப்போ நானும் சொன்னேன், ஏன் நீங்கள் இந்தியாவில் பண்ண மாட்டீங்க? அப்போ எல்லாம் நார்த் அமெரிக்காவில் தான் பண்ணுவாங்க. ஏன் நீங்கள் இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் மட்டும் பண்ணுறீங்க, ஃபேக்ட்ரி இருக்கு எல்லாருக்கும், ஏன் இந்தியாவுக்கு கிச்சன்ஸ் கொண்டாங்கன்னா நீ எப்போ ரெடியாக இருக்கிறியோ அப்போ தான் நான் கொண்டு வர இருந்தாங்க. பட் அந்த டைம்ல எனக்கு கிட்ஸ் இருக்காங்க. ஸோ
விட்டுட்டு வர சொன்ன மாட்டேன்ட்டாங்க. அது ஒன்று. இப்போ இது ரெண்டு பேர் மூணு பசங்க.
ஏன்னா என்னோட ட்ரீம் கிட்ஸை, நான் என்னோட ட்ரீம் எனக்கு ஒரு நல்ல ஃபேமிலி கிட்ஸோட இருக்கணும். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து மூவியில் இருந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அப்போலேருந்து ட்ரீம் பண்ணுவேன் நான், எனக்கு கிட்ஸு அவங்கள வளர்ப்பு அவங்க நல்லா பார்க்கணும்னு. ஏன்னா எங்கள் அம்மா அப்பா எங்களை எப்படி வளர்ப்பு கொடுத்ததுனால தான் நாங்கள் இவ்வளோ நல்லா இருந்தோம். ஸோ அவங்களுக்கு ஒரு ஏஜ் வரைக்கும் பார்க்கணுன்னு சொல்லி சரி நானும் விட்டுட்டு I was training, அந்த ட்ரைனிங் ஜான் பிச்சாடி அவங்க கிட்ட. பட் அதுக்கப்புறம் இப்போ தான் அந்த டைம் வந்து, so I said okay my kids சின்ன ஒரு கடைசி ஒரு 5வது வருஷம், ஸோ கொஞ்சமாக இப்போ தான் வரேன்னுட்டு நான் ரெடி. லாஸ்ட் டைம் அக்டோபர் கூட என்னால் வர முடியல, ஏன்னா அவங்களுக்கு எக்ஸாம்ஸ் இருந்தது. ஸோ அப்படி வந்துட்டேன்.
சினிமாவுக்கு அடுத்து அடுத்து ஃபேமிலி தான் நல்லா லவ் பண்ணுறீங்க.
நான் ஃபஸ்ட்டு சினிமாவை லவ் பண்ணியிருக்கேங்க. Because அப்படியே அன்பு எனக்கு எல்லாரும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை விட வேற என்ன சம்பாதிக்க முடியும்? அது சினிமானால தான் எனக்கு நல்ல என்னை பார்த்து நல்ல ஹஸ்பண்ட் கிடச்சிருக்காரு, அதுக்கப்புறம் நல்ல குழந்தைங்க. ஸோ அதான் சொன்னேன், அவங்களுக்குன்னு ஒரு டைம் கொடுக்கணும். ஒரு அந்த டைமில் நான் ஒன்றும் லூஸ் பண்ணது ஒன்றும் இல்லை. ஏன்னா எனக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடச்சிது. ஸோ குழந்தைங்கள ஸ்கூல் அதெல்லாம் அந்த first early years is very important for kids. So அது நான் பார்த்துட்டேன். இப்போ அவங்க கொஞ்சம் ஒரு அளவுக்கு வந்திருக்காங்க.
இனி மூவி பிளானிங் இருக்காங்க மேடம்?
அடுத்து சினிமா ஏதாவது கமிட்மெண்ட்?
மூவி பற்றி பிளானிங் ஏதாவது இருக்கா? இல்லை ஃபுல் டைம் இதே மாதிரி நீங்கள் இந்த பிஸ்னஸில் பண்ணுறதா ஐடியாஸ்?
மூவிஸ் தெரியாதுங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது வந்து லைக் அப்படி இருந்தால் பண்ணலாம். பட் என்ன சொல்கிறது, அது எல்லாமே பண்ணிட்டோம். வேற என்ன இப்போ ரோல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உமன் சென்ட்ரிக் ரோல்ஸே இல்லை, எல்லாமே ஒரு உமன் பண்ணக்கூடிய ரோல். இப்போ நாங்கள் எல்லாம் பண்ணணும்னா ஒரு நல்ல கேரக்டர் இருக்கணும், ஒரு நல்ல இதுவாக இருக்கணும். ப்ளஸ் நாளைக்கு என் பசங்க பார்க்கும்போது அரே அம்மா என்ன சின்ன வயசுல அவங்க எல்லாம் என்னோட சாங்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க, உள்ள தலிதா சுந்தர புருஷன், எங்கள் அம்மா ஒரு பெரிய ஆக்ட்ரஸ்ன்னு தான் நினைப்பாங்க. இப்போ பண்ணி அவங்க படம் பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த இது கம்மி ஆகக்கூடாது, என்ன எங்கள் அம்மா இப்படி பண்ணிட்டாங்கன்னு கூடாது, அவங்களுக்கு பெருமையாக இருக்கணும். ஸோ அப்படியான ரோல் ஏதாவது இருந்தால் டெஃபினட்டாக நான் பண்ணுவேன். ப்ளஸ் எனக்கு பிடிக்கணும், அது நீங்கள் ஆடியன்ஸ்க்கு எல்லாருக்கும் பிடிக்கணும்.
சிம்ரன், நதியா இவங்களாம் ரீஎன்ட்ரி ஆகியிருக்காங்க. அது போல் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா வருவீங்க?
அது சொன்னேனேங்க, ஒரு எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், ப்ளஸ் என்னோட கன்வீனியன்ட்ல இருக்கணும். அப்படி இருந்தால் நான் பண்ணுவேன்.
மேடம், இந்த உள்ளத்தேலி தர அழகில் சாங் வந்து இப்போ ஒரு மலையாளி மூவில அதுல இருந்து இப்போ மறுபடியும் ரீட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
இல்லாட்டி
அது எப்படி நினைக்கிறீங்க?
அது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா என்னோட சாங்ஸ் நிறையா இப்போ சோஷியல் மீடியாவில் ஓடிட்டே இருக்கும். ஸோ நாங்கள் பார்த்துட்டே இருப்போம். லைக் ஏன்னா எனக்கு அமுச்சிட்டே இருப்பாங்க என் ஃப்ரெண்ட்ஸும் அப்புறம் ஃபேமிலி எல்லாருமே.
இப்போ அதுல இருந்து ரசிகர்கள் ஒரு பூஸ்ட் பம்ப் இருக்கும்.
ஸோ
சாங் மறுபடியும் ஒரு ரீஎன்ட்ரி ட்ரெண்டிங் ஆகிறதுல ரசிகர்கள் கொஞ்சம் உற்சாகமா இருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் இதே மாதிரி மறுபடியும் ஒரு சினி ஃபீல்டுல இன்னும் உற்சாகப்படுவாங்க.
இப்போ இந்த பிராண்ட் ஓனராக வந்தபடியே இதெல்லாம் கூட உற்சாகம் இருக்கு.
உற்சாகமா இருக்கு. ஸோ பார்ப்போங்க, எனக்கு நல்ல ரோல், நல்ல டைரக்டர், நல்ல ஸ்கிரிப்ட் இருந்தால் கண்டிப்பா நான் பண்ணுவேன்.
தமிழ் சினிமாவை மிஸ் பண்ணுறீங்க
அதே விஜய் சார் வந்து லாஸ்ட் மந்த் உங்களை சந்திச்சார்ல மேடம், விஜய் சார் என்ன விஷயமா மேடம்? ஏதோ அரசியல் ஏதோ உங்களை கூப்பிட்டாரு, என்ன இது கேட்டாரு?
சரி, ஷோரூம் பற்றி கதைப்போமா?
அதெல்லாம் எப்படிங்க பாவம்.
இல்ல திடீர்னு வந்து உங்களை சந்திச்சாரு, அதான் என்ன?
இல்ல, அது பர்சனல் இன்டர்வியூ இருக்கும்போது சொல்றேன். நம்ம இப்போ ஷோ.
சார்? ஷோரூம் வந்து ரெண்டாவது ஷாப் வந்து கோயம்புத்தூர்ல பண்ணியிருக்கோம். அது எந்த அளவுக்கு கோயம்புத்தூர்ல நமக்கு வரவேற்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க?
கோயம்புத்தூர் இது வந்து டிசைட் பண்ணது எங்களோட வைஸ் பிரசிடென்ட் ஹெட் கணேசன் தான் எல்லாம் அதை டிசைட் பண்ணுறாரு. எங்கே அடுத்தது ஸ்டார்ட் பண்ணுறது, எங்கே இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறது. எங்களோட இன்ஃபர்மேஷன் படி ஒரு one of the fastest tier 2 city தான், but one of the fastest one. எங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்க அது போட்டபடியே அது எங்களுக்கு செகண்டாக அதை சூஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கு அடுத்தது நான் சொன்ன மாதிரி பெங்களூரில் ஒரு பெரிய ஷோரூம் இந்த இயர் ரெண்டு கடையில் வரப்போகுது. அது எங்களோட பெரிய ஒரு மார்க்கெட். மற்றது வைஃப் சொன்ன மாதிரி கோச்சி நாங்கள் போய் இப்போ போனாங்கல்ல 1 வீக் குருவாயூர் டெம்பிளுக்கு போயிட்டு இதான் பார்த்தது.
கொச்சி,
குருவாயூர் டெம்பிள் பார்த்துட்டு ஷோரூம் எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கோம். அங்கே நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இவங்களோட பிறந்த இடம் விஜயவாடா, ஹைதராபாத், அதுதான் அடுத்தது பெரிய ஸ்டோர், பெரிய ஃபார்மேட்டில் பண்ணுறதுக்கு இருக்குது.
ஹைதராபாத், விஜயவாடா. எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நான் பிறந்த ஊர்லேயே நான் நடிகையாக நல்ல பேர் வாங்கியிருக்கேன். அப்படியே ஒரு பிஸ்னஸ் என்டர்பிரினராக கூட பேர் வாங்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. ப்ளஸ் இது வந்து like it's I feel like a service also. ஏன்னா இப்போ என்ன மாதிரி அங்கே இப்போ இருக்கிற இந்தியன் கிச்சன்ல எல்லாரும் சமைச்சிட்டு இருப்பாங்க, கஷ்டப்படுவாங்க, விமனோட கஷ்டம் தெரியாது. ஸோ நான் as a mother, as a wife போன அப்புறம் தான் எனக்கு சமையலே தெரியாது. எனக்கு அங்கே போய் சமைக்க ஆரம்பிச்சு அது பண்ணும்போது தான் எனக்கு தோணுச்சு, why can't we get அந்த நார்த் அமெரிக்கன் ஏன் இந்தியாவில் வரக்கூடாது? இந்தியாவில் விமனுக்கு ஏன் அந்த ஸ்பேஸ் மேனேஜ்மெண்ட், அப்புறம் அந்த எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக பண்ண முடியும் எல்லாமே. நான் சமைக்கும் போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கணும். அவங்க அங்கே வந்து ஹாப்பினஸ், அவங்க நல்லா ஹாப்பியாக இருந்தால் தானே நமக்கு நல்ல சமையல் வரும். இங்கே எல்லாம் சோஷியல் மீடியா ரீல் பாருங்க, எல்லா உமன் கஷ்டப்பட்டு சமைக்கிற மாதிரி, ஹஸ்பண்டை திட்டுற மாதிரி, குழந்தைங்களை அடிக்கிற மாதிரி இதுதான் இருக்கு. நீங்கள் சோஷியல் மீடியா எல்லாம் பார்ப்பீங்கல்ல, நான் ஒரு ரீல் கூட மை கிச்சனோ ஹாப்பியாக அப்படியெல்லாம் பண்ணதே இல்லை, யாருமே பண்ணதில்லை. ஸோ அதை வச்சு தெரியுது விமன் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. I used to tell him, ஏங்க ஒரு ரீல் கூட ரீல்ஸ் வரும் இன்ஸ்டாகிராம்ல எல்லாம், ஒருத்தன் கூட oh my kitchen, my beautiful kitchen, my dream kitchen யாரும் சொல்ல மாட்டாங்க.
அதான் I said, அப்போ நம்ம போய் அது பண்ணணும். நம்ம வந்து
எங்களோட ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கிச்சனில் தான்.
கிச்சன்ல தான்
எல்லாரும் சுற்றி இருப்பாங்க. அதுதான் மோஸ்ட் ஆஃப் டைம்.
என்னை சுத்தி தான் இருப்பாங்க, கிச்சன்ல தான் இருப்பாங்க, அங்கதான் சாப்பிடுவாங்க, அங்கதான் ஹோம் ஒர்க், அங்கதான் இல்லை. ஸோ அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கும். So why don't we get it to India?
sir, நான் ஆல்ரெடி வந்து கிச்சனில் சமைக்கும் போது பூஜா ரூமு, பெட்ரூமு, ஹால் வரைக்கும் ஸ்மெல் வரும். அப்போ அந்த சிம்னிஸ் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம என்ன மாதிரி டைப் ஆஃப் சிம்னிஸ் யூஸ் பண்ணுறோம்?
அதாவது அது சிஎஃப்எம்னு சொல்கிறது, அந்த எக்ஸோஸ் எவ்வளவு எவ்வளவு சக் பண்ணுறன்றது அது உங்களோட இந்த குக்கிங் இந்த இதை நேச்சரை பொறுத்து, எவ்வளவு கெப்பாசிட்டியை பொறுத்து அந்த கூட்டலாம்.
High
இப்போ 800 CFM, 1000. இப்போ நீங்கள் 1200 போனீங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள் கனடா அங்கே வச்சுக்கிறோம், 1200 வச்சுக்கிறோம்.
1700, 1800 எல்லாம்
நாங்கள் வின்டர் தானே, அப்போ ஸ்மெல் எல்லாம் உடனே எடுத்துரு. இப்போ லோவாக போட்டிங்கன்னு சொன்னால் லைட்டாக இது சக்ஷன், அவ்வளோதான். அதில் ஃபில்டர் போட்டிருக்கோம்.
அது அதான் சார், அது வந்து ஃபில்டர் வந்து வாஷபிள் ஃபில்டர் தான் இருக்கும். இந்தியன் மேக்கா அது அதர் ஃபாரின்?
எல்லா ஆப்ஷனும் இருக்குது. நாங்கள் இந்தியன் ஐட்டம் வச்சுக்கிறோம், ஒவ்வொரு இப்போ அஃபோர்டபுளாக வச்சுக்கிறோம், எல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிராண்ட் வச்சுருக்கிறோம். ஸோ என்ட்ரி லெவலில் வந்து இந்தியன் பிராண்ட்ஸ் இருக்கும். யாரும் எக்ஸ்பென்சிவாக போகிறோன்னு சொன்னால் லக்ஸரி பிராண்ட்ஸ் அப்படி இருக்கு.
மேடம், இங்கே உள்ள ஸ்டோர்ஸில்
நார்மல் மிடில் கிளாஸ் ஃபேமிலிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் எல்லாம் இருக்கும். பட் எல்லாமே வந்து அவங்களோட அஃபோர்டபிலிட்டி ப்ளஸ் அவங்களோட நெசசிட்டி, அவங்க நெசசிட்டி மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குங்க எல்லாமே.
தேவைகள், நீடு.
மேடம்,
இப்போ ஒரு ரெண்டு பேர்
ஸோ
இதை வந்து நீங்களே ஓனாக
ஹஸ்பண்ட் அண்ட்
மேம், ஒன் more question.
அப்படிதான் because
நல்ல கதையில நடிப்பேன்னு சொல்லிருக்கீங்க. இப்ப இருக்க படத்துல கதைகள் நல்ல கதை இல்லையா? ஒரு உமன் சென்ட்ரிக்கா இல்லைன்னு சொன்னீங்க.
இப்போ நல்லா தானே போயிட்டு இருக்குது.
எங்க இல்ல உண்மையிலேங்க நீங்க இல்லைங்க, நீங்களே சொல்லி பாருங்க.
அவங்களுக்கு செட் ஆகிற மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் பார்க்குறதா கேட்கறோம்.
இப்போ எல்லாருமே வந்து ஏன் மற்ற லாங்குவேஜஸ்க்கு போறாங்க? ஒரு தமிழ்ல ஹீரோயின் ஒரு சென்ட்ரிக், அப்புறம் ஒரு ஹீரோயினுக்கு என்ன ஒரு இது இருக்கு, ஒரு ஸ்ட்ராங் கேரக்டர் எந்த படத்துல இருக்கு சொல்லுங்க?
அப்ப அப்படி இருந்தாலும் தமிழ்ல நிறைய பேர் நடிச்சுட்டு தானே மேடம்.
பெரிய படத்துல பாகுபலிக்கு அப்புறம் ஒரு படத்துலயும் இல்லை. எல்லாம் ஹீரோயின் ஓரியன்ட் பண்ணியிருக்காங்க. பட் அவ்வளோ பவர்ஃபுல். இப்போ நாங்க எல்லாம் இவ்வளோ பண்ணி வந்திருக்கோம் இவ்வளோ வருஷமா. இப்போ திருப்பி பண்ணணும்னா சும்மா நின்றுட்டு போறதோ பின்னுக்கு இருக்கிறதோ அப்படியெல்லாம் இல்லை.
உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் எந்த மாதிரி மேடம் இருக்கு?
என்னோட எக்ஸ்பெக்டேஷன் ஆடியன்ஸ்க்கு நல்ல வீட்டுக்கு போகும்போது அவங்க ஞாபகம் வச்சுட்டு போகணும். அவங்க ஒரு மூவி பார்த்துட்டு வீட்டுக்கு போகும்போது என்ன, ஓ நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அப்படி.
இந்த ஸ்டோரில் உள்ளதெல்லாம் வந்து நீங்கள் ஓனாக பண்ண டிசைன்ஸில் இது பண்ணதா?
ஏதாவது அரசியல் கதை.
இப்போ நீங்கள் ஸ்டோரில் நாங்கள் பார்க்குற டிசைன் இந்தியன் உமனுக்கு வேண்டி நீங்கள் ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
இதுல தெரியாதுங்க. பட் இந்தியன் உமனுக்கு வேண்டி நான் என்னோட கிச்சன் நான் டிசைன் பண்ணிக்கிட்டேன்.
மாடிஃபை
நான் இந்தியன் பேஸ் தான்.
சேல்ஸ்க்கு அந்த மாதிரி
ஸோ நான் என்னோட கிச்சன் டிசைன் பண்ணப்போ இவருக்கு பிடிச்சிருக்கு.
எல்லாரும் அது இதெல்லாம் ஃபர்ஸ்ட்டாக நாங்கள் ட்ரை, யா எக்ஸாக்ட்லி.
இல்லை, அந்த மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணால் எல்லாரும் லைக் பண்ணுவாங்களா?
ஸோ அதுலேருந்து தான் நாங்கள் அதை தான்
டெஃபினெட்லிங்க, டெஃபினெட்லி.
நீங்க டிசைன் பண்ண கிச்சன் அவருக்கு பிடிச்சிருக்கு, நீங்க சமைக்கிற உணவு அவருக்கு பிடிக்கும்.
அவரு கேளுங்க
சமைப்பீங்களான்னு அதே மாதிரி
எவ்வளவு ஹெல்தியா உட்கார்ந்துருக்காருங்க.
அந்த ஆளு நல்லா சமைச்சாலும் உடம்பு கெட்டு போகும்.
இன்னொன்னு, அவங்க ஸ்ரீலங்கன். அவங்க ஸ்ரீலங்கன் சமையல இப்ப போட்டி வச்சா நான் ஜெயிப்பேன், ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுப்பேன்.
அவங்க எல்லாம் கற்றுக்கிட்டாங்க வந்து.
எல்லாம் தெரியும் எனக்கு, ஸ்ரீலங்கா தெரியும் எல்லாம்.
இப்போ நாங்கள் ஜெஃப்னா போயிட்டு தான் இப்போ வந்தோம். நெடுகிலும் அவங்க எல்லாம் பண்ணுவாங்க. டக்குண்டு தெலுங்குண்டா தெலுங்கு, சென்னைண்டா சென்னை, ஜெஃப்னாண்டா ஜாஃப்னா. பட் கிச்சன் டிசைன்ஸ் வந்து நாங்கள் வந்து அந்த இவங்கட இந்த அந்த ஃபண்டமெண்டலை வச்சு தான் நாங்கள் டிசைன் பண்ணி இங்கே எங்களோட டிசைன் ஹெட் வந்து ட்ரெயின் பண்ணப்பட்டு இங்கே உள்ள எல்லா ஷோரூமும் சென்னையில் எடுத்தாங்கன்னா, இங்கே எடுத்தாங்கன்னா, ஈவன் எவ்ரி அட் ஹோம் சர்வீஸில் கூடி அந்த ஃபண்டமெண்ட்லேருந்து தான் வருது. அதான் எங்களோட ஸ்டார்டிங்.
சார், மினிமம் பட்ஜெட் என்ன, மேக்ஸிமம் பட்ஜெட்?
அது இப்போ நீங்கள் கிச்சன் மட்டும் வந்து சொன்னால் ஒரு தனியாக சில பேர் கிச்சன் மட்டும் செய்வாங்க. சில பேர் வந்து மோஸ்ட்லி எங்களுடைய ஆட்கள் வந்து ஃபுல்லாக செய்வாங்க. அவங்க ஹவுஸ் தருவாங்க, 2 BHK 3 BHK தருவாங்க. அது தந்தாங்கன்னா அவங்க வந்து மொடியல் ஃபர்னிச்சர்னு சொல்கிறாங்க. அதாவது கிச்சன், வார்ட்ரோப்ஸ், அது வந்து மற்றது டிவி யூனிட்ஸ், பூஜா யூனிட், அதெல்லாம் வந்து மொடியுலர் ஃபர்னிச்சர்ஸ். அது கன பேர் பண்ணுவாங்க. கொஞ்சம் மிச்சாக்கள் வந்து ஃபர்னிஷிங், மூவபிள் ஃபர்னிஷிங் பண்ணுவாங்க. இப்போ கிச்சன் அண்ட் தனியாக பார்த்தோன்னு சொன்னால் நாங்கள் 1 லேக்லேருந்து தனியாக கிச்சன் சொன்னால் அஃபோர்டபுள் 1 லேக்லேருந்து இருக்குது. நீங்கள் 50 லேக்ஸுக்கும் போகலாம். அதான் அது பிரச்சனை. இந்த கிச்சனுண்டா சைஸ், ஆப்ஷன்ஸ், எந்த பிராண்ட் சூஸ் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ண போகிறோமா, பயங்கர ரேஞ்சில் இருக்குது. 1 லேக்கில் கூட இருக்குது கிச்சன் எங்கள்கிட்ட. அதே மாதிரி மோஸ்ட்லி ஒரு 2 BHK 3 BHK எடுத்தேன்னு சொன்னால் ஃபுல்லாக ஒரு பேக்கேஜ் வந்து ஒரு ஆவரேஜ் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 12 லேக்ஸ் அந்த ரேஞ்சில் ப்ளஸ் மைனஸில் இருக்கும். சில பேர் 9 லேக்ஸ் போவாங்க, சில பேர் 25 லேக்ஸ் போவாங்க. அதான் range. We need to get his permission. Yeah. Should I mention about Yogi Babu sir? Okay. But yeah. So one thing like so <laughs> because she's asking, we are sharing. So one of the thing that she personally got involved is நீங்க சொல்லுங்க.
Because we are doing Yogi Babu sir அவங்க கிச்சன்ல அவங்க வீடு யா பண்ண பட் சொல்லணுமா தெரியாது அவர் பெர்மிஷன் இல்லாம.
ஃபுல் வீடு ஃபுல்லாக ரெனோவேஷன் இவங்க தான் பண்றாங்க. வீட்டையே போயிருக்காங்க.
But I'm very happy doing that and அவங்க என்னை நம்பி வந்திருக்காங்க.
Yeah, but he should be fine.
ஸோ கண்டிப்பா
Indian ஸ்டைலில் பண்ணீங்களா?
வேற யாருக்கும் பண்ணிருக்கீங்களா மேடம்?
அது இந்தியன் ஸ்டைலில் பண்ணீங்களா, எப்படி பண்ணியிருக்கீங்க?
செலிபிரிட்டிஸ்
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இப்போ என்னோட ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன்.
வேறு ஒரு
அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ முதல்ல அவங்களோட ரிக்குவயர்மெண்ட்ஸ், அவங்களோட இது பார்த்து தான் அவங்களுக்கு என்ன ஸ்பேஸ் இது அது வச்சு தான் பண்ணுவோம். அவங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லிதான்.
எங்கட டிசைனை கொடுக்கல, அவங்க அவங்களோட இன்ச்சு.
ஏன்னா டிசைனர்ஸ் இருப்பாங்க, அவங்க டிசைன் பண்ணி அவங்களுக்கு பிடிச்சி எல்லாமே அவங்களோட வைஃப், அவங்களோட மஞ்சு, அவங்களோட கன்சல்டேஷன் பண்ணி தான் பண்ணுவோம்.
அவங்க முதல் வந்தது கிச்சனுக்கு மட்டும்தான் வந்தாங்க. வந்துட்டு கடைசியில் இப்போ வீடு ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. அது ப்ராஜெக்ட் போயிட்டே இருக்குது.
தமிழ்நாட்டில்
யோகி பாபு சார் தவிர வேற பண்ணி கொடுத்துருக்கீங்களா செலிபிரிட்டிஸ்?
இப்போ வரைக்கும் அவங்க தான், வேற யார்?
வேறு யாருக்கும் பண்ணாங்களா?
சென்னையிலேருந்து 200 கிச்சன் மேலே பண்ணிட்டு இருக்கோம். டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் இது ஆண்டர்பிரனர்ஸ், சிஇஓஸ் எல்லாருக்கும் பண்ணிட்டு இருக்கோம், செலிபிரிட்டிஸ்க்கும் பண்ணிட்டு இருக்கோம்.
மெடிக்கல் டாக்டர்ஸ் இவங்க எல்லாரும் ஸ்பெசிஃபிக்காக பண்ணிருக்காங்க.
ஸ்பெசிஃபிக்காக நேம் சொல்லலாது, but we have done for.
ஏன்னா பேர் சொல்றதுக்கு பெர்மிஷன் எடுத்து தான் சொல்ல முடியும்.
சார், அதே போல் வந்து
இந்த ஃப்ரெண்ட்னால யோகி பாபு பேர் சொல்றேன்.
தமிழ்நாட்டில் வேறு எதுவும் ஸ்டோர்ஸ் பண்ணுறோமா?
இது டெஃபினெட்லி
தமிழ்நாட்டில் பேருந்து நாங்கள் ரெண்டாவது.
தமிழ்நாட்டுல சென்னையில இன்னும் ஸ்டோர்ஸ் போடுவோம், அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் போடுவோம், அதுக்கப்புறம் லேட்டஸ்ட் ஸ்டேஜ் மதுரை, திருச்சி கூட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு
சென்னையில் ஒன்று, இப்போ கோயம்புத்தூர்ல.
ம்.
வருங்கால 2 வருஷத்துல.
டெஃபினெட்.
சரி, Okay.
Okay, thank you.
Okay.